அண்மை செய்தி மேட்டூர் அணையிலிருந்து காவிரி டெல்டா பாசனத்திற்கு திறக்கப்படும் நீரின் அளவு அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ் வழங்க கேட்கலாம். ரமேஷ், தற்போது மேட்டூர் அணைக்கு எவ்வளவு தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, எவ்வளவு தண்ணீர் திறந்துவிடப்பட்டிருக்கிறது, அளவு அதிகரிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது, அதன் அளவு எவ்வளவு, இன்னும் மேலும் அதிகரிக்கப்படுமா, கூடுதல் விவரங்கள் என்ன பதிவு பண்ணலாம். அதே நேரத்தில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறதா?
வணக்கம் சரவணன். மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து அதிகரித்துள்ளது. கர்நாடக அணைகளில் இருந்து வினாடிக்கு ஐம்பதாயிரம் கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு உள்ளதால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து தற்பொழுது இன்று அதிகரிக்கப்பட்டுள்ளது. கர்நாடக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் கர்நாடக மாநிலத்தில் உள்ள கபினி கிருஷ்ணராஜசாகர் அணை முழு கொள்ளளவை எட்ட உள்ள நிலையில் அணையின் பாதுகாப்பு கருதி அங்குள்ள தண்ணீரானது வெளியேற்றப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இன்று பதினெட்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூறு கன அடியாக அணைக்கு நீர்வரத்து அதிகரித்தது. இந்த அணையின் நீர்மட்டம் நூத்தி பன்னிரெண்டு புள்ளி எழுபத்தி மூணு அடியாகவும் அணையின் நீர் இருப்பு எண்பத்தி ரெண்டு புள்ளி முப்பத்தி நாலு டிஎம்சியாக இருந்தது. இந்த நிலையில் டெல்டா பாசனத்திற்கு இருபதாயிரம் கனஅடி வெளியேற்றப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இரண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி அதிகரிக்கப்பட்டு இருபத்தி ரெண்டாயிரத்தி ஐநூறு கனஅடி வெளியேற்றப்பட்டுள்ளது. இதனால் காவேரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுவதற்கான வாய்ப்பு உள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்.